மருந்துக்காகவும் வாசனைக்காகவும் பயிரிடப்படும் மூலிகைகளில் ஒன்றுதான் கஸ்தூரி மஞ்சள். இந்த செடியின் கிழங்குகள் நன்றாக உலர வைக்கப்பட்டு மணமுள்ள கஸ்தூரி மஞ்சளாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதை கொண்டுதான் மருந்துகள், வாசனை பொருட்கள், சோப், தைலங்கள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றது. கஸ்தூரி மஞ்சளை அரைத்து பசையாக்கி தேய்த்து குளித்தால் கரப்பான், கிருமி நோய்கள் குணமாகும், தோல் பளபளப்பாகும். இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு தோல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளது. கஸ்தூரி மஞ்சளுடன் துளசியையும் சம அளவு எடுத்து அரைத்து உடலில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து வெந்நீரில் குளித்தால் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். கஸ்தூரி மஞ்சளை நல்லெண்ணெயில் கலந்து எரியும் விளக்கில் சுட்டு அப்போது ஏற்படும் புகையை மூக்கின் வழியாக உள்ளே இழுத்தால் காச நோயினால் ஏற்படும் இரைப்பு கட்டுப்படும். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் 50 கிராம் கஸ்தூரி மஞ்சள் தூளை போட்டு காய்ச்சி வடிகட்டி வைத்துக்கொண்டு மேல் பூச்சாக அவ்வப்போது உடலில் பூசி வர உடல் வலி தீரும். இதைவிட மஞ்சளை அழகு சாதன பொருட்களில் முதலிடம் உண்டு. முகத்தில் உள்ள மாசு மரு நீங்கி பொலிவு கொடுப்பதில் மஞ்சளுக்கு நிகர் வேறில்லை. மஞ்சள் இயற்கை சன்ஸ்கிரீனாகவும் பயன்படுத்தப்படுகிறதால் பெண்கள் தோலுக்கு ஊட்டமளிக்கும் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது மஞ்சள். மேலும் வெயில் காலங்களில் மஞ்சள், கடலை மாவு, பயத்தம் மாவு சம அளவு எடுத்து காய்ச்சிய பால் அல்லது தயிர் கலந்து முகத்தில் 20 நிமிடம் பூசி பின்னர் குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவி வர முகம் பிரகாசமாய் ஜொலிக்கும். குளிர் பனி காலங்களில் கஸ்தூரி மஞ்சளையும் பைத்தம் மாவையும் முகத்தில் பூசி 10 நிமிடங்களில் கழுவி வர முகம் பிரகாசமாக இருக்கும். எனவே கஸ்தூரி மஞ்சள் வெயில் காலங்களிலும் குளிர் பனி காலங்களிலும் நாம் பயன்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டது. இவ்வாறாக இந்த கஸ்தூரி மஞ்சளின் சிறப்புகள் ஏராளம். மேலும் இவ்வாறான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.